வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கும்பராசியை பொறுத்தவரை ராசிக்கு 2, 11 கூடியவர் குரு. அவர் இது 4ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இது ஒரு சிறப்பான அமைப்பான்னு கேட்டால் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே போல் இது வந்து ஒரு மத்தியமமான பலனை தரக்கூடிய அமைப்பு. குருவுக்கு மிக மிக உகந்த இடமும் இல்லை, குருவுக்கு மிக மோசமான இடமும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மத்தியமமான பலனை தரக்கூடிய அமைப்பு. அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குருவுடைய பார்வைப்பட்ட இடங்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். இந்த குருவுடைய அமைப்பானது உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஒரு தகுந்த நேரமாக இருக்கு. அது குறித்த செயல்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ வீடு வாங்கலாம், வீடு விற்கக்கூடிய அமைப்பு, நீண்ட நாளாக விற்காமல் இருந்தாலும் விற்கக்கூடிய அமைப்பு உண்டு, வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. வாகனமும் புதிதாக வாங்குறது அல்லது மாற்றக்கூடிய அமைப்பு உண்டு. நிலபுலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று சிறப்பாகவே இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிதாக தொடங்கக்கூடிய காரியங்கள்ல சற்று கவனமாக இந்த நேரத்தில் இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு சற்று சிறப்பு தான். அதனால தொழில் வேலையில பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே வேளையில உங்களுக்கு வந்து சற்று போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையில் வேலை வாய்ப்புகள் அதிகம் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கு. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அதெல்லாம் சிறப்பு. அதே வேளையில உங்களுக்கு அந்த வேலையில் உடன் இருப்பவரோடு சற்று பிரச்சனைகளை சந்திக்க ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ எதிரிகள் ஏதோ ஒரு வகையில மறைமுகமாகவோ நேரடியாகவோ உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் சற்று கவனம், எச்சரிக்கை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் கும்பராசிக்காரர். அதோடு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறப்ப எதிர்பாராத பணவரவு சிறப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு பணம் வர்றதுல எந்த குறைபாடும் கிடையாது. தேவைக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வந்துவிடும். அது உங்களுடைய எதிர்பார்த்திருக்கும் போதோ அல்லது எதிர்பாராவிட்டாலும் அந்த பணமானது தேவைப்படும் போது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் வருமானத்தில் தடை கிடையாது. ஆனால் வீண் செலவுகள் அலைச்சல்களை கொடுக்கும். அதுதான் நீங்க கவனிக்கணும். மருத்துவ செலவுகளாக இருக்கலாம், அல்லது எதிர்பாராத வாகன போக்குவரத்து சார்ந்த செலவுகளாக இருக்கலாம். இப்படி வீண் செலவுகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ பணம் வருது, அதை தகுந்த திட்டமிடுதலோடு செயல்படும் போது இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்கும். அதோட இந்த நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். தகுந்த மருத்துவர்களும் மருத்துவ சிகிச்சையும் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
நீண்ட நாளாக சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை முதலீடு செய்வதற்கு முயற்சிக்கிறவர்கள் இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறது சிறப்பு. உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு வழியில் வரும்ன்றப்போ அதை வந்து தகுந்த முதலீடுகளில் செய்யலாம், அல்லது வந்து அதை வந்து சேமித்து பாதுகாத்து வைக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு உங்களுக்கு. அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ராசிக்கு 12 குரு பார்க்கும்போது செலவுகள் நிச்சயம் உண்டு. அதாவது பணம் இருக்கு, ஏதோ ஒரு வகையில் வருது, அல்லது கடனை அடைக்கிறீங்க, அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது வந்து உங்களுக்கு சுப செலவு, தவிர்க்க முடியாத செலவுகள், அதாவது திருமணம் என்பது ஒரு தவிர்க்க முடியாது. குடும்பத்தில் யார் சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ அல்லது தன்னுடைய மகன்களுக்கோ மகளுக்கோ அப்படி திருமணம் அவர்களுக்கோ ஆகக்கூடிய அமைப்பு இருந்தால் திருமணத்துக்கான செலவுகள் இது சுப செலவுகள் தான், அந்த செலவுகள் ஏற்படும். அடுத்து குழந்தை பாக்கியம், அது தடைப்பட்டவங்களுக்கும் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வந்து உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதுவும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆக சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் அதிகம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, வேலை சார்ந்து பயணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. இது போன்ற விஷயங்கள் தான் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் ஜென்மச்சனி இருக்கும்போது இந்த பக்கம் வந்து குருவும் சற்று சாதகம் இல்லைன்றப்போ வீண் அலைச்சல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது உணவு சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி செய்வது, யோகா, தியானம் போன்றவற்றை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இடமாற்ற சிந்தனை உங்களுக்குள்ளே வரும். அதே வேளையில் ஒரு வேலையை விடுவதற்கு முன்பு மற்றொரு வேலையை தேடிக்கொண்டு அப்புறம் வேலையை விடுறது சிறப்பாக இருக்கும். இது போன்ற விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருந்தால் பணம் கொடுக்கல் வாங்கல், உடல் ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, அதே போல் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு கவனம், இதை எடுத்துக்கொள்ளுங்க. எந்த இடத்துக்கு போகும்போது திட்டமிட்டு முன்பே செல்வது, இது போன்ற விஷயங்களை இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த குருவுடைய பயிற்சியினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும். இதோட உங்கள் ஜாதகத்தில் திசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த கோச்சார பலன்களால், இந்த குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறையும், குறையக்கூடிய அமைப்பு உண்டு. அது பெரிய பாதிப்பை தராது. அதே வேளையில் உங்களுக்கு ஜாதகத்தில் திசாபுத்திகள் சற்று சாதகம் இல்லைன்னா இந்த குரு பயிற்சியும் இது இரண்டும் இணையும் போது சற்று கூடுதலும் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.